அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நாம் அனைவருக்கும் இருக்கும் ஒரு ஆசை, நாம் நல்லபடியாக வாழணும், யாரிடமும் கையேந்தக்கூடாது, கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். இது பொதுவாக எல்லாரும் ஆசைப்படுற விரும்புகின்ற ஒரு விஷயம். வசதி அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவு நம்மால் நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக தூங்க முடியும். ஆனால் இந்த கடன் மட்டும் இருந்தால் நிம்மதியான தூக்கம் கூட வராது, சரியாக சாப்பிடக்கூட முடியாது. இந்த கடனை எப்படி அடைக்கப் போகிறோமோ என்ற ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். சிலர் இந்த கடன் தொல்லையால் தற்கொலை வரை போய்விடுகின்றனர். தற்கொலை செய்து கொண்டால் கடன் அடைந்து விடுமா? அதற்கு மேல்தான் இன்னும் அதிகம் அதாபாக இருக்கும். ஒரு புறம் தற்கொலை பண்ண பாவம், மறுபுறம் கடனோடு மரணமடைந்த ஒரு விஷயம். மரணத்திற்கு பிறகும் தொடரும் ஒரு விஷயமாக இந்த கடன் பிரச்சனை இருக்கிறது. இதிலிருந்து விடுபட நிச்சயம் நாம் உழைத்தே ஆக வேண்டும். ஆனால் என்னதான் உழைச்சாலும் அந்த கடனை அடக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் அல்லாஹ்வின் உதவியும் நிச்சயம் நமக்கு தேவை. இந்த கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு வேண்டி பாதுகாப்பு கோரி வந்துள்ளார்கள். நம்மையும் கேட்க சொல்லியுள்ளார்கள். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைவதும் ஒரு அருட்கொடைதான். அதை போலதான் பாவங்கள் இல்லாத வாழ்க்கை அமைவதும். எந்த ஒரு மனிதரும் நான் எந்த தவறும் செய்ததில்லை என கூற முடியாது. மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். அதனால் மனிதன் தவறுகள் செய்வான், அது அவனின் இயல்பு. அதனால் நாம் அறிந்தோ அறியாமலோ நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் தவறு செய்திருப்போம். அதற்கு வேண்டி தௌபா செய்வது அவசியம். அப்படி தௌபா செய்யாமல் இருந்தால் நாம் செய்யும் ஒவ்வொரு தவறும் கூடிக்கொண்டே போய் அதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சோதனைகளை கொடுத்து விடுவான். நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோதனை கஷ்டம் வந்தால் நாம் முதலில் சிந்திக்க வேண்டியது நாம் என்ன தவறு செய்தோம் என்பதை தான். அதை உணர்ந்து அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்ய வேண்டும். இந்த உலகில் நாம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ அல்லாஹ்வின் மன்னிப்பு மிக முக்கியம். நம் வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் கெடுத்து விடுவது இந்த கடன் மற்றும் நாம் செய்யும் தவறுகளால் ஏற்படும் சோதனைகள். இந்த இரண்டும் நம்மை விட்டு அகல அல்லாஹ்வின் உதவி அவசியம். அதனால அதற்கு வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். முதல்ல துவா சொல்லிட்டு இந்த துவா எப்போ எப்படி ஓதணும் இதை சொல்றேன். இப்போ அந்த துவா என்னன்னு நான் ஓதி காமிக்கிறேன்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅசமி வல் மக்ரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅசமி வல் மக்ரமி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅசமி வல் மக்ரமி. இறைவா, பாவம் செய்வதிலிருந்தும் கடன் படுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த துவாவில் கடன் நீங்க கேட்கப்படுகின்றது மற்றும் நாம் மேற்கொண்டு பாவங்கள் செய்யாமல் இருக்கவும் துவா கேட்கப்படுகிறது. ஒரு முறை தௌபா செய்துவிட்டு பிறகு திரும்ப திரும்ப ஏதோ ஒரு சூழ்நிலையில் மறுபடியும் தவறு செய்து விடுவோம். அப்படி மேற்கொண்டு நாம் எந்த பாவமும் செய்துவிடக்கூடாது என மிக தெளிவாக நாம் இந்த துவாவின் மூலம் அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். இந்த துவாவை எப்போ வேணும்னாலும் ஓதலாம். இன்று வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த துவாவை நான் போட காரணம் இந்த நாளின் சிறப்பை உணர்ந்துதான். நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் சிறந்த இந்த நாளில் நாம் துவா செய்யும் போது அதற்கான கூலியும் மிக சிறப்பாக இருக்கும். அதனால இன்று அசர் தொழுது அப்படியே யார்கிட்டையும் பேசாம உட்கார்ந்து மஹ்ரிப் வரை இந்த துவாவை உங்களால் எத்தனை முறை ஓத முடியுமோ அத்தனை அதிகமாக அளவு ஓதி துவா செய்யுங்க. இன்னும் நாளை ஜும்மா மிக சிறந்த நாள். முழுக்க நாளைக்கு ஜும்மா முழுக்க ஒவ்வொரு வேளை தொழுக முடிஞ்சும் இந்த துவாவை ஓதலாம். ஜும்மா அசர் தொழுது மஹ்ரிப் வர ஓதலாம். இப்படி தொடர்ந்து ஓதி துவா செய்யும் போது நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் கடன்களை அடைக்க வழி ஏற்படுத்தி கொடுப்பான். உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்து உங்களை பிடித்த அத்தனை முசீபத்துகளையும் நீக்கிவிடுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க, நிச்சயம் அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். கடனால், வறுமையால், சோதனைகளால் கஷ்டப்படுபவர்கள் அனைவரது இடங்கல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி அவர்களுக்கு பரக்கத் செய்வானாக, அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.